Hello friends, welcome to newstamilonline. நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது சடனா எந்திரிக்கிறீங்க. அப்படி நீங்க எந்திரிக்கும் போது உங்களை சுத்தி மரக்கட்டையா இருக்கு. என்னடா இது மரக்கட்டையா இருக்குன்னு முட்டி மோதி பார்க்கும்போது தான் தெரியுது இது சவப்பெட்டி அப்படிங்கிறதே. சோ இது சவப்பெட்டின்னு தெரிஞ்ச உடனேயே உங்க ஹார்ட் பீட் எப்படி இருக்கும்? அந்த டைம் நம்ம வேற மாதிரி பீதியில இருப்போம். இதுல இருந்து எப்படியாவது தப்பிச்சிட மாட்டோமான்னு பயங்கரமா முட்டி மோதுவோம். அப்படி இருக்கும்போது சடனா நீங்க எந்திரிக்கும் போதுதான் தெரியும் இது கனவுன்னு. சவப்பெட்டியில இருக்கிற மாதிரி ட்ரீம் வந்தாலே பீதி ஆகிருவோம். இப்படிப்பட்ட சவப்பெட்டிக்குள்ள உண்மையாவே இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு ஷாக்கிங்கான ஹிஸ்டரி பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வேர்ல்டு ஃபுல்லா நடந்த நடக்க போற எல்லா பரபரப்பான விஷயங்களையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இது ஆயிரத்தி எண்ணூறாவது காலகட்டம். இந்த காலகட்டங்கள்ல அமெரிக்கால கென்டுகி அப்படிங்கிற பிளேஸ்ல ஆக்டோவியா அப்படிங்கிற ஒரு பெண்மணி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபேமிலியை பத்தி சொல்லணும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒரு ஆண் குழந்தை மட்டும்தான். அவங்க ஹாப்பியான ஒரு லைஃப் ஸ்டைலா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்டில் அந்த பையன் ஒரு விபத்துல மாற்ற வரைக்கும். அப்படி விபத்துல மாட்டின அவங்க பையன் ஸ்பாட்லயே இறந்து போயிடுறான். அது வரைக்கும் சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருந்த ஆக்டோவியா வீட்டுல துக்கமும் துயரமும் பயங்கரமா சூழ ஆரம்பிக்குது. இந்த ஒரு நிலையில ஆக்டோவியாக்கு உடல்நல குறைபாடு ஏற்படுது. இந்த ஒரு உடல்நிலைப்பாடு கொஞ்ச நாள்ல அவங்கள கோமாக்கே கொண்டு போயிருச்சு. அப்படி கோமாக்கு போன ஆக்டோவியா சில நாட்கள்லயே இறந்தும் போயிடுறாங்க. இறந்து போயிட்டாலே இறுதி சடங்குகளை முடிச்சு சவப்பெட்டியில அடைச்சு அவங்கள மண்ணுல புதைச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் ஆக்டோவியாவை மண்ணுக்கு அடியில புதைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு அப்புறம் தான் மர்மமான அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அதுதான் இதுவரைக்கும் அமானுஷ்யமே நடக்காத அந்த ஒரு இடத்துல சில அமானுஷ்யங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அது வேற எதுவும் கிடையாது, நார்மலா நடந்துகிட்டு இருக்க மனுஷங்க திடீர் திடீர்னு மயங்கி கீழே விழுறாங்க. அப்படி அட்மிட் பண்ணவங்க சில நாட்கள்லயே அவங்க கோமா ஸ்டேஜ்க்கு போயிடுறாங்க. அப்படி கோமா ஸ்டேஜ்க்கு போனவங்க சில நாட்கள்லயே இறந்தும் போயிடுறாங்க. சோ அடுத்தடுத்து இப்படி நிறைய பேரு மயங்கி விழுந்து கோமா ஸ்டேஜ்ல போய் இறந்து போறத பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது வினோதமா நடக்குது, இந்த மாதிரியான கேசஸ பார்த்ததே இல்லையே அப்படின்னு அங்க இருக்கிற டாக்டர்ஸ் யோசிக்கிறாங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு டீப்பா ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்க ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. கோமா ஸ்டேஜ் போன எல்லாருமே உண்மையிலேயே இறக்கல, அவங்க இறந்த மாதிரியான ஸ்டேஜ்ல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க மயங்கி விழுந்து கோமா ஸ்டேஜுக்கு போறதுக்கான ரீசனா இருந்ததே ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படிங்கிற ஒரு நோய் தான். இந்த நோய் உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே டெஸ்டி ஃபிளை அப்படிங்கிற ஒரு பூச்சி தான் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே அது வரைக்கும் கோமா ஸ்டேஜ்ல இறந்துட்டாங்கன்னு அறிவிக்கப்பட்ட அவங்க யாரையுமே சவப்பெட்டிய வைக்க அனுமதிக்காம இன்னும் சில நாட்கள் ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்க்கலாம், ஒருவேளை இவங்க எந்திரிச்சாங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் நாம செஞ்சது முட்டாள்தனம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்கள ஹாஸ்பிட்டல்ல வச்சு பாக்குறாங்க. அப்படி கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த கோமா ஸ்டேஜ்ல போய் இறந்தாங்கன்னு சொன்னவங்க யாருமே இறக்கவே இல்லை. சடனா எந்திரிக்கவும் செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ஆக்டோவியாவோட ஹஸ்பண்ட பயங்கரமா ஷாக்கிங்க்கு உள்ளாக்குது. இப்படி ஆக்டோவியாவோட ஹஸ்பண்ட் தன்னோட ஒய்ஃப புதைச்ச இடத்துல இருந்த சவப்பெட்டிய திறந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் அவருக்கு தெரியுது நாம பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு. ஏன்னா அந்த சவப்பெட்டியோட டோர்ல ஃபுல்லா எக்கச்சக்க நகைக்கீரல்கள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆக்டோவியாவோட விரல்கள்ல இருந்த நகங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டா பிஞ்சு அவங்களோட விரல்கள்ல இருக்கிற எலும்புகள் வெளியே தெரிஞ்ச மாதிரி சில தடயங்களும் இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் மேல அவங்க அந்த சவப்பெட்டியில இருந்து எப்படியாவது வெளியே வர மாட்டோமான்னு ரொம்பவே ட்ரை பண்ணி பயந்து போன மாதிரியான முக பாவனைகள் இருந்ததுக்கான எவிடன்ஸ் அவங்க முகத்திலையும் தெரிஞ்சிருக்கு. இந்த சில விஷயங்களை பார்த்த அப்புறம் ஆக்டோவியாவோட ஹஸ்பண்ட் ரொம்பவே உடைஞ்சு போயிருக்காரு. இந்த இன்சிடென்ட் தான் வரலாற்றுல உயிரோட புதைக்கப்பட்ட ஒரு நிகழ்வா பதிவாகி இருக்கு. இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்த சில வருடங்களையே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு காலகட்டங்கள்ல பாரிஸ்ல பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டத்துல ஒரு சிமன்றிய அகற்ற முயற்சியில ஒரு ப்ரொஃபசர் ஈடுபட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு பயங்கரமான விஷயம் பார்த்திருக்காரு. ஏன்னா அங்க இருந்த சவப்பெட்டிய மேக்சிமம் சவப்பெட்டியோட உட்புறத்துல எக்கச்சக்கமான நகைக்கீரல்கள் இருந்திருக்கு. இதுல இருந்து இந்த புதைக்கப்பட்ட மேக்சிமம் ஆட்கள் உயிரோட தான் புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த இன்சிடென்ட் நடந்த சில வருடங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஜான் ஸ்னட் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் ஒரு புக்கை வெளியிடுறாரு. அதுல அவரு என்ன எழுதியிருந்தார்னா, மிஸ்டர் கார்னிஷ் அப்படிங்கிற ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. அப்படி அவர் இறந்து போன அன்னைக்கே சவப்பெட்டிய மூடி புதைக்கவும் செஞ்சிருக்காங்க. புதைக்கப்பட்ட அடுத்த நாள் ஒரு சில சடங்குகளுக்காக அந்த சமாதிக்கு முன்னாடி நைட்ல சில வேலைகள் நடந்துட்டு இருந்திருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும் போது சில அமானுஷ்யமான ஒரு சில சத்தத்தை அங்க இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க.
இது எங்க இருந்து வருதுன்னு பார்க்கும்போதுதான் அந்த சவுண்ட் அவங்க புதைச்ச இடத்துல இருந்து வந்திருக்கு. அப்புறம் அந்த சவப்பொட்டியை திறந்து பாக்குறாங்க. அப்பதான் அவர் இறந்த மாதிரி தான் உள்ள இருந்திருக்காரு. ஆனா அந்த சவப்பெட்டிய திரும்ப மூடும் போதுதான் அதுல நிறைய நகைக்கீரல்கள் இருக்கிறத பார்த்திருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே இறந்தவரோட கைகளை எடுத்து பாக்குறாங்க. அவரோட கைகள்ல எக்கச்சக்க ரத்த காயங்கள் இருக்கிறத நோட் பண்றாங்க. ஏன் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வரலாற்றுல அடுத்தடுத்து நடந்திருக்கு அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு மெயின் ரீசனா இருந்ததே அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையாத சயின்ஸ் தான் காரணமா இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்துல ஒருத்தங்க இறந்தா அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்களோட இதய துடிப்பு மற்றும் வெப்பநிலை வச்சுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ ஒருத்தரோட இதய துடிப்பு மற்றும் வெப்பநிலை கம்ப்ளீட்டா நின்னு அவங்க உடல் குளிர்ந்த நிலையில இருந்ததுன்னா அவங்க இறந்துட்டாங்கன்னு அறிவிச்சிருவாங்களாம். ஆனா இப்படி அறிவிக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த ஒரு சுச்சுவேஷன் கன்ஃபார்மா இறந்தவங்களுக்கு மட்டும்தான் அமையும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா சிவியர் ஹைப்போதெர்மியா சூழ்நிலையில இருக்கும்போது நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்கா கோல்டா தான் மாறும். அதாவது நம்ம உடம்பு டுவெண்ட்டி ஒன் டிகிரி செல்சியஸ்க்கு கீழேயே போயிருமா. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம உடம்புல இருந்து டெம்பரேச்சர் குறையுமே தவிர உயிர் போகாது. அது மட்டும் இல்லாம காலரா போன்ற நோய்கள் வரும்போது நம்ம பாடி டெம்பரேச்சர் கம்ப்ளீட்டா குறையும். அது மட்டும் இல்லாம நம்ம ஹார்ட் பீட் சவுண்ட் ரொம்ப லோவா தான் கேட்கும். சோ இந்த மாதிரியான நோய் வந்து அந்த காலகட்டத்துல செக் பண்ணும்போது அவங்க இறந்துட்டாங்கன்னு தான் அறிவிப்பாங்க. அது மட்டும் இல்லாம கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங், அந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க, மின்னலால தாக்கப்பட்டவங்க, இப்படி எல்லாருக்குமே இதே மாதிரியான சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆகும். சோ இவங்களும் செக் பண்ணி அவங்க இறந்துட்டாங்கன்னு அறிவிச்சிருவாங்க. இந்த மாதிரி செயல்கள் தான் அந்த காலகட்டங்கள்ல எக்கச்சக்கமா நடந்துட்டு இருந்திருக்கு. இப்படி பல தவறுகளை பண்ண அப்புறம் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவங்க இறந்த த்ரீ டேஸ்க்கு அவங்கள குளிர்சாதன பெட்டி அல்லது வெட்ட வெளியில வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது அவங்க உடல்ல இருந்து ஸ்மெல் வர தொடங்குனா அவங்க இறந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சப்போஸ் எந்த ஸ்மெல்லும் வரல அப்படின்னா அவங்க உயிரோட இருக்காங்கன்னு நாம உணரலாம். ஆனா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான தவறுகள் நடந்திருக்கு. ரீசெண்டா பிரேசில்ல ரோஸ் அப்படிங்கிற முப்பத்தேழு வயசான பெண்மணி இறந்துட்டாங்கன்னு சவப்பெட்டியில வச்சு புதைச்சிருக்காங்க. ஆனா புதைச்ச சில நாட்கள்லயே ரோஸோட குரலை கல்லறையில கேட்டேன்னு ஒரு பெண்மணி அவங்க ஃபேமிலிக்கே இன்ஃபார்ம் பண்றாங்க. அதை கேட்டு அவங்க ஃபேமிலி சவப்பெட்டியை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் அந்த சவப்பெட்டியில நகைக்கீரல்கள் அதிகமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தலைய வச்சு முட்டி திறக்கவும் முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஏன்னா அவங்க தலையில அதிகமான காயங்கள் பலமா ஏற்பட்டிருக்கு. இதுல இருந்து ரோஸ உயிரோட புதைச்சிருக்கோம்னு அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. இதை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஒரு பயங்கரமான இன்சிடென்ட் நடந்திருக்கு. சவுத் ஆப்பிரிக்கால இருபத்தி நான்கு வயது இளைஞனான ஃபீஃபோ அப்படிங்கிறவரு தன்னோட காதலியோட கார்ல போயிட்டு இருந்திருக்காரு. அவங்க போயிட்டு இருந்த கார் பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்ல சிஃபோ ஸ்பாட்ல இறந்து போயிருக்கார். அப்புறமா அந்த உடல் பக்கத்துல இருக்கிற மார்ச்சரியில வச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட் அந்த மார்ச்சரியில ஒரு அமானுஷ்யமான சவுண்ட் கேட்டிருக்கு. என்ன சவுண்டு அப்படின்னு அங்க இருந்த செக்யூரிட்டி பக்கத்துல போய் பார்த்திருக்காங்க. அப்படி அந்த பாக்ஸ ஓபன் பண்ண உடனே சிஃபோ சடனா எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. இத பார்த்த அந்த செக்யூரிட்டி ரொம்பவே பீதி அடைஞ்சிட்டாரு. அப்புறம் சிஃபோ அந்த பெட்டியை விட்டு வெளியே வந்து வேகமா ஓடுறான். ஓடி அவன் காதலியோட வீட்டுக்கு போயிடுறான். போய் பேய் மாதிரி அவங்க முன்னாடி நிக்கிறான். ஆனா அந்த பொண்ணு அவனை சாத்தான்னு அடிச்சு சிஃபோவை வீட்டு விட்டு துரத்தியே விட்டுருக்காங்க. இப்படி சவப்பெட்டியில ஒன்ஸ் நம்ம உயிரோட புதைச்சிட்டாங்கன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒன் பர்சன்டேஜ் கூட சான்ஸே கிடையாது. இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளோட newstamilonline சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.